வந்தேன்.
சரி, உங்க தொகுதியில் எந்த மாதிரி இது ஸ்கீம்ஸ்லாம்?
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க தொகுதி?
நான் கவுன்சிலரா என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறீங்களா?
ஆமா,
15 வருஷம் 10 வருஷமா வந்து ரொம்ப மோசமா இருந்தது ரோட்ஸ் எல்லாமே. என்னுடைய வார்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகா ஹைவே ரோடு மாதிரி எல்லா ரோட்ஸுமே ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு. நம்ம இந்த திராவிட மாடல்ல நான் counsiler ஆனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் சின்னதாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் தான் இருந்தது. எங்க ஊரை சுற்றி ஒரு நிறைய வில்லேஜஸ் இருக்கு, கிட்டத்தட்ட 60 வில்லேஜஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் தான் இருந்தது, போதுமான ஃபெசிலிட்டிஸ் இல்லை, எதுவாக இருந்தாலும் வாலாஜா அந்த மாதிரி போக வேண்டியதாக இருந்தது. ஸோ இப்போ அந்த ஹாஸ்பிட்டலை பெருசாக எலாபரேட் பண்ணி போராடி கட்டியிருக்கோம். எங்கள் முதல்வருடைய ஹெல்ப்பாலையும் எங்கள் மினிஸ்டருடைய ஹெல்ப்பாலையும் இன்னைக்கு பெரிய அளவுக்கு கட்டின்னு இருக்கோம். அதில் வந்து எக்ஸ்ரே மிஷின்ஸு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே சர்ஜரி பண்ணுற அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கொண்டு வந்துருக்கோம் சார். அதுக்கப்புறம் லைட்ஸ் எல்லாம் மாற்றி ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்கோம் சார். இது எல்லாமே வந்து நம்ம dmk கவர்மெண்ட் எனக்கு கொடுத்த வாய்ப்பால என்னால் மக்களுக்கு இந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ண முடியும்
திமுக ஆட்சிக்கு சிறுபான்மைக்கு என்ன பண்றாங்க?
சார். இப்போ அவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததால தானே சார் என்னால் வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. மக்கள் சேவை இந்த அளவுக்கு நான் பண்றேன்னா அது அவங்க எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு தானே சார். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க சிறுபான்மையில உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, வெளியில வர விட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாங்கள் இந்த அளவுக்கு சுதந்திரமா வெளியில வந்து எங்க சமூகத்துக்கு மட்டும் இல்லாம நிறைய பீப்புளுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணோம்னா அது வந்து நம்ம dmk கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரத்தை தான் நாங்கள் நினைக்கிறோம்.
மக்களுடைய வரவேற்பு உங்க தொகுதியில் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்ல ரொம்ப சிறப்பா இருக்கு சார்.
திமுக
ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு வந்து dmk கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். எங்க அம்மா வந்து முதியோர் பணம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதியோருக்கு ஒரு பணம் 1000 ருபீஸ் வாங்குறாங்க. இப்போ நான் வந்து உரிமை தொகை வாங்குறேன். என்னுடைய மகள் வந்து கல்லூரியில 1000 ரூபாய் வாங்குறாங்க. என்னுடைய மகன் 1000 ரூபாய் வாங்குறாங்க தமிழ் புதல்வன் திட்டத்துல. இப்போ என்னுடைய மகள் வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நான் முதல்ல வாங்கலாம். என்னுடைய சின்ன குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலை உணவு திட்டத்துல சாப்பிடுறாங்க.
2026 தேர்தல் உங்கள் தொகுதியில் எப்படி இருக்கும்?
அப்போ ஒட்டுமொத்த குடும்பமே வந்து இந்த மகளிர்ல வந்து பெனிஃபிட் அடையிறாங்க.
மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அதை முடிச்சு.
அது மட்டும் இல்லாம இப்ப என்னோட சிஸ்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பிசினஸ் பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு மானியத்தோட லோன் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் போது மகளிர் மட்டும் இல்ல, எல்லாருடைய சப்போர்ட்டுமே ஒட்டுமொத்த குடும்பமே பெனிஃபிட் ஆகுதுல்ல, ஒட்டுமொத்த சப்போர்ட்டுமே
மேடம், வருகிற 26 தேர்தலுக்கு நீங்க உங்க தொகுதியில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க திமுகவோட
100% ஜெயிக்கும் சார்.
மக்களோட நிலப்பாடு எப்படி இருக்கு?
மக்கள் சார், மக்களுடைய வரவேற்பு 100% ஃபுல்லாவே இருக்கு சார். நான் தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு ஒட்டுமொத்த குடும்பமே ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 இல்லை 6000 வரைக்கும் பெனிஃபிட் அடையுதுன்னா அது வந்து நம்ம dmk கவர்மெண்டால.
மற்றபடி எல்லாருக்குமே தெரியும் எக்ஸஸா எவ்வளவோ செஞ்சிருக்காரு அவரு. அதை இன்னைக்கே பட்டியலிட்டுன்னு போட்டுன்னு போகலாம். அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் பண்ணியிருக்காரு. ஏன் அந்த மகள் ஃப்ரீ பஸ்ல இருந்து ஃப்ரீ ஆட்டோக்கு கூட மானியம் கொடுத்து எவ்வளவோ பண்றாரு. அப்படி இருக்கும்போது நான் ஒரு சின்ன வில்லேஜ்ல இருந்து தான் சார், வில்லேஜ்ல தான் சார் கவுன்சிலரா இருக்கேன். என்னதான் உச்சநீதிமன்ற வழக்கறிஞரா இருந்தாலும் காவேரி பக்கம் ஒரு சின்ன டவுன் பஞ்சாயத்து தான் இருக்கும். இந்த டவுன் பஞ்சாயத்து இந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னும் போது 100% வந்து dmk கவர்மெண்ட் வரதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு.
ஸோ விஜய் ஒரு பக்கம் வந்திருக்காரு. ஸோ இதால திமுக எந்த மாதிரி பாதிப்பு?
எந்த பாதிப்பும் வராது.
இந்த கூட்டத்தெல்லாம் பாத்தீங்களா நீங்க?
ஆமாங்க சார்.
விஜய் வரும் கூட்டத்தெல்லாம் பாத்தீங்களா?
நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா ஒரு விஷயம் சொல்லட்டா, விஜய் வராருன்னு சொன்னா முதல் ஆளா நான் தான் போய் நிற்பேன். முதல் ஆளா நானும் தான் போய் நிற்பேன் விஜய் வராரு அப்படின்னா. ஏன்னா விஜய் சார்னா எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம முதல்வரே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நானே விஜயுடைய ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா அதுக்கும் இதுக்கும் எந்த பாதிப்பும் வராது. இப்போ இந்த 4 வருஷத்துலயே மக்களுக்கு இவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னா நம்ம dmk கவர்மெண்ட் இன்னும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் வேற லெவல்ல இருப்பாங்க, நம்ம நாடும் செழிப்பா இருக்கும் sir.
Thank you.
Thank you sir.
வாங்கிங்க, அப்படியே
வாங்கி
வாங்கி.
என்னம்மா?